நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா ரஷ்யா அப்படின்னு பேசினா S four hundred, BrahMos missile, S U thirty போர் விமானங்கள், எஸ்யூ ஃபிஃப்டி செவன், ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸ் சார்ந்து தான் வந்து நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பை எப்படியாவது உடச்சிடணும், இந்தியா வந்து அமெரிக்கா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு ஆயுதங்களை வாங்க வச்சிடணும் அப்படின்னு பல திட்டங்கள் போடுறாங்க. நிறையா முயற்சிகள்லாம் வந்து நடக்குது. ஆனால் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு உறவு வந்துட்டு இருக்கு. அது அமெரிக்கா என்ன நினைச்சாலும் வந்துட்டு உடைக்க முடியாது. அதுதான் அந்த நியூக்ளியர் எனர்ஜி சம்மந்தப்பட்ட அந்த உறவு. நம்மளுடைய கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு ரஷ்யா இப்போ நியூக்ளியர் ஃபியூலை சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம மெயினாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ அதுக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி வேற ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்லிடுறேன். இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஷேக் ஹசீனா இந்தியாவில் எவ்வளோ காலம் தங்குறதுனாலும் அவங்க தங்கட்டும், அது அவங்களுடைய முடிவு அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த சிம்பிளாக வந்துட்டு அவர் உடச்சி சொல்லிட்டாரு. பங்களாதேஷ் ரிப்பீட்டடாக ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷ்க்கு எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அதை பற்றி பெருசாக சட்டை செய்யலை. இப்போ ரீசெண்டாக ஷேக் ஹசீனாவுக்கு வங்கதேச அரசாங்கம் டெத் பெனால்ட்டி வந்து கொடுத்தாங்க. அப்புறம் திருப்பியும் ஒரு எக்ஸ்ட்ராடிஷன் ரெக்வஸ்ட் வந்துட்டு வச்சாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பங்களாதேஷ் இதை எப்படி சீரியஸாக பார்ப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சிம்பிளாக சொல்லிட்டாரு, பங்களாதேஷில் நிலை வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழல் காரணமாக ஷேக் ஹசீனா இந்தியாவில் இருக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் மாறினா அவங்க மேபி கிளம்பி போகலாம். ஸோ அவங்க இந்தியாவில் எவ்வளோ நாள் இருக்கிறது அப்படின்றது அவங்க எடுக்கிற அந்த முடிவுன்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இது வங்கதேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அதாவது வங்கதேச அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். ஸோ நம்மளுடைய பங்களாதேஷ் பாலிசி ரொம்ப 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 கிளியராக இருக்குது, ஒரு கிளாரிட்டியோடு இருக்குது அப்படின்றது இது மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து வங்கதேசம் இதனால் பாகிஸ்தானோட இன்னும் பெரிய அளவுக்கு இணைஞ்சு செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு வந்து தோணுது. இப்போ பாகிஸ்தான் என்ன பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இவங்க மூணு நாடுகளையும் இன்க்ளூட் பண்ணி ஒரு பிளாக் வந்து கிரியேட் பண்ணணும், சவுத் ஏஷியாவில் ஒரு பிளாக் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு பாகிஸ்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ், மற்ற South Asian countries, Bhutan, Nepal இவங்க எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்றது பாகிஸ்தானினுடைய நோக்கமாக இருக்குது. ஆனால் இந்த மற்ற நாடுகள் ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ் மற்ற நாடுகள்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதும் பாகிஸ்தானுக்கு தெரியுது. ஆனால் பங்களாதேஷ் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஷேக் ஹசீனா விஷயத்தில் ரொம்ப தெளிவாக வந்து இருக்கிறோம். சரி, இப்போ இந்தியா ரஷ்யா இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி பார்த்துடலாம். ரஷ்யா நம்மளுடைய கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு அதனுடைய தேர்ட் ரியாக்டருக்கு நியூக்ளியர் ஃபியூவலை சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அது எப்போ சப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னைக்கு விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரோ அந்த தேதியில் ஒரு ஸ்பெஷல் கார்கோ ஃப்ளைட்டின் மூலமாக நியூக்ளியர் ஃபியூவலை சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த நியூக்ளியர் ஃபியூயல் சப்ளை பண்ணுறது அந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக வந்து நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா, கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் ரியாக்டர் ஒன்று டூ ஏற்கனவே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த தேர்ட் ரியாக்டருக்கு கொடுக்க போகிற அந்த ஃபியூயல் வந்து இன்னும் பல ஆண்டுகள் நம்மளுக்கு மின்சாரத்தை வழங்க போகுது, நம்மளுடைய மின்சார தேவையை பூர்த்தி செய்ய போகுது. ஸோ அதனால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை. அடுத்து fourth reactor, fifth reactor, sixth reactor, இப்படி ஆறு ரியாக்டரை வந்து நம்ம கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல வந்து கொண்டு வர போகிறோம். அனைத்து ரியாக்டரையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய ரொசட்டாம் நிறுவனம் தான். ஸோ அவங்க இந்தியாவில் நியூக்ளியர் எனர்ஜியின் மூலமாக நம்ம எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் கொலாபரேஷன் அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்றது தெரியுது. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இன்னும் ஒரு பெரிய கெட்ட செய்தி என்ன அப்படின்னா, புட்டின் இந்தியாவுக்கு வந்திருந்தப்போ இந்த நியூக்ளியர் எனர்ஜி சம்பந்தமாகத்தான் பெரிய அளவுக்கு இந்தியாவும் ரஷ்யாவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. மோடியும் புட்டின் அவர்களும் இதை பற்றி நிறையா பேசியிருக்கிறாங்க. இந்த நியூக்ளியர் கோஆபரேஷனை எப்படி அதிகப்படுத்துவது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு சில ரொம்ப ஜாகிரபி கஷ்டமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல எலக்ட்ரிசிட்டி அங்கே ஜென்ரேட் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல கிரிட் கனெக்டிவிட்டி கொண்டு போக முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இடங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நியூக்ளியர் பிளான்ட்டை செட் பண்ணி, ஒரு சின்ன நியூக்ளியர் பிளான்ட்டை செட் பண்ணி அந்த ரீஜனுக்கு தேவையான அந்த எலக்ட்ரிசிட்டியை கொடுக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான கோலாக, கவர்மெண்ட்டினுடைய ஒரு கோலாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்தியா நிறையா ஸ்மால் நியூக்ளியர் ரியாக்டர்ஸை செட்டப் பண்ணுவதற்கு ரஷ்யா பெரிய உதவி அளிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள கிட்டத்தட்ட நூறு ஜிகாவாட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி நியூக்ளியர் எனர்ஜியின் மூலமாக கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம கோல்லேருந்து எனர்ஜி ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் வந்து எமிட் ஆகும். நம்மளுடைய அரசாங்கம் வந்து க்ரீன் ஹவுஸ் எமிஷனை குறைப்பதற்கு, இந்த கிளைமேட் சேஞ்சில் இந்தியாவினுடைய பங்கை காட்டுவதற்கு ஸோ அந்த கோல் எனர்ஜியை வந்து பெரிய அளவுக்கு பயன்படுத்தக்கூடாது, ஃபாசில் ஃபியூல்ஸை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா தான் hydro electric, solar, wind energy வந்து நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணாலும் அது இந்தியாவினுடைய அந்த க்ரோயிங் எலக்ட்ரிசிட்டி டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வேகமாக கொண்டு வந்துட முடியாது. அதில் பெரிய அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணிட முடியாது. சோலார்லேருந்து என எனர்ஜி ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டி எடுக்கணும்னா பெரிய அளவுக்கு நிலப்பரப்பில் வந்து அதை போட்டாகணும். அதே மாதிரி தான் இந்த காற்றாலையிலேருந்து வர்றது விண்டினுடைய மூமெண்ட்டை பொறுத்து வந்துட்டு அமையும். ஆனால் அந்த நியூக்ளியர் எனர்ஜி அப்படின்றது தங்குதடை இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு சிறிய லெவல் நியூக்ளியர் ஃபியூல்லேருந்து எந்த விதமான கார்பன் எமிஷனும் இல்லாமல் எனர்ஜி ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் இதில் ஒரு டிபேட்டும் கொண்டு வரலாம், நியூக்ளியர் எனர்ஜி அந்த பிளான்ட்டுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன செய்யுதுன்னு. அந்த டிபேட்டுக்குள்ளே வந்துட்டு நான் வரல, நான் அதில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ்ஸ் அந்த விஷயங்களை மட்டும் நான் மெயினாக நான் சொல்கிறேன். ஸோ இந்தியா போன்ற ஒரு வளரும் நாட்டு நாட்டிற்கு ஒரு எலக்ட்ரிசிட்டி நீடை பூர்த்தி செய்வதிலையும் இதுலேயும் ரஷ்யாவினுடைய பங்கு பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான அந்த நியூக்ளியர் எனர்ஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு சிவில் நியூக்ளியர் அக்ரிமெண்ட் இருந்தாலும் இன்ன வரைக்கும் அமெரிக்கா ஒரு பெரிய ரோல் வந்து வகிக்க முடியல. இந்தியாவுக்கு நியூக்ளியர் ஃபியூல் அவன அவங்களால சப்ளை பண்ண முடியல. ஸோ இப்படி இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய டொமைனில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அமெரிக்காவினுடைய அந்த திட்டம் அப்படின்றது பெரிய அளவுக்கு செல்லுபடியாகாது.
நான் இப்போ ஏன் இங்கே அமெரிக்காவை உள்ளே இழுத்து கொண்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறை அமெரிக்கன் காங்கிரஸ் வந்து அமெரிக்காவினுடைய அந்த ஃபாரின் பாலிசி இந்தியாவோட எப்படி செயல்படுது அப்படின்றத பற்றி பேசுகிறப்போ இந்தியாவை எப்படியாவது ரஷ்யா கிட்டேருந்து வீண் பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படின்றத அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய பாலிசி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த புட்டின் விசிட் அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய மெசேஜை கொடுத்துருக்கு, ஒரு பெரிய ரிமைண்டரை கொடுத்துருக்கு அப்படின்னா சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு உலக செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையில தொடர்ச்சியாக மிக பதற்றமான சூழ்நிலை வந்து நிலவி வந்துட்டு இருக்கு. நேற்று ஜப்பானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சைனாவினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஜப்பானினுடைய எஃப் பதினஞ்சு போர் விமானத்தை லாக் பண்ணியிருக்கு. அது ரேடாரின் மூலமாக ஜப்பானீஸ் ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, லாக் பண்ணுறது. ஸோ அதை வந்து ஒரு டார்கெட் மாதிரி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ இது ஜப்பானுக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை, ஒரு ப்ரொட்டஸ்ட்டை சைனா கிட்ட ஜப்பான் வந்து கன்வே பண்ணியிருக்கிறாங்க. ஜப்பானினுடைய பிரைம் மினிஸ்டரும் வந்து இந்த விஷயத்துக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து நாங்கள் ரொம்ப காமாக ஆனால் உறுதியாக ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, ஒக்கினாவா அந்த தீவுகள் பக்கத்தில் வந்து டிஸ்பியூட்டட் ஏரியா பக்கத்தில் வந்து நிகழ்ந்திருக்கு. ரெண்டு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. ஒரு முறை மட்டும் வந்து சைனா வந்து லாக் பண்ணல, ரெண்டு முறை வந்து லாக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சைனா எப்படி ஜப்பானை புள்ளி பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஜப்பான் மீது கோவத்தோடு இருக்கிறாங்கன்றதை அதன் மூலமாக நம்ம பார்க்கலாம். ரீசெண்டாக ஜப்பான் வந்து தாய்வான் விஷயத்தில் நாங்கள் சும்மா அமைதியாக இருக்க மாட்டோம், சைனா வந்து போர் தொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இன்டர்வீன் பண்ணுவோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ இருந்தே சைனா வந்து அவங்களுடைய வம்பிழுக்கக்கூடிய அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஜப்பானுக்கு என்ன ஒரு கவலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக அமெரிக்காவினுடைய அந்த அலைஸை வந்து சைனா வம்பிழுக்கிறாங்க, ஏதாவது பண்ணுறாங்கன்னா அமெரிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்தியா சைனா ஸ்டாண்ட் ஆஃப் அப்போ கூட அருணாச்சல் பிரதேஷ் விவகாரம் சம்மந்தமாக சைனா ஏதோ கருத்து சொன்னப்போ அப்போ அமெரிக்காவினுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் சொன்னாங்க, நாங்கள் அருணாச்சல் வந்து இந்தியாவினுடைய சொந்தமான பகுதி, அதை வந்து நாங்கள் அங்கீகரிக்கிறோம், இந்தியாவினுடைய சாவர்னிட்டியை வந்துட்டு நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இடையில ஸ்டேட்மெண்ட் விடுவாங்க. ஆனால் இப்போ ஜப்பானுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஓப்பனாக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் விடாதது ஜப்பானை வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் மோடுக்கு வந்து கொண்டு போயிருக்கு. ஸோ ட்ரம்ப் அவர்களை நம்பலாமா வேணாமா அப்படின்ற அந்த ஒரு இது எப்பயுமே அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளுக்கு இப்போ மனசில் வந்துட்டு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் அவருடைய நேஷனல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜியில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யூரோப் வந்து அவங்களுடைய பாதுகாப்பை அவங்களே பார்த்துக்கணும், அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடாது, நாட்டோ வந்து அவங்களே முழு தலைமை ஏற்றுக்கக்கூடிய அந்த ஒரு சூழலுக்கு வரணும், அமெரிக்கா வந்து கண்டினியூஸாக அதை பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்னு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இது யூரோப்பிய நாடுகளுக்கு பிடிக்கல. அதே தான் அமெரிக்காவினுடைய இன்னொரு ஒரு அலையான ஜப்பானுக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். சரி, இறுதியாக அந்த முக்கியமான செய்தியோட வீடியோ முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து ஒரு புதிய ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. சைனா வந்து பெரிய அளவுக்கு எல்ஏசிக்கு பக்கத்தில் ஹிமாலயாஸில் பெரிய அளவுக்கு அவங்களுடைய ஏர் பேசஸை எக்ஸ்பேண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க, புது ஏர் பேசஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு கிடைச்ச அதிநவீன சேட்டிலைட் இமேஜஸின் மூலமாக ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது தான் சைனா கண்டினியூஸாக அவங்களுடைய மிலிட்ரி பேசஸை அப்கிரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஆனால் அவங்களுடைய ஏர் பேசஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து சைனா அப்கிரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, திபெத் ரீஜியனில் திபெத் பிளாட்டூவில் சைனாவினுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு பெரிய எட்ஜ் வந்து கிடையாது. அங்கே ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அந்த எல்லா சவால்களையும் தாண்டி இந்தியாவுக்கு எதிராக ஒரு பயங்கரமான ஒரு சேலஞ்சிங் ஃபோர்ஸை போடணும் அப்படின்னு சொல்லி சைனா ரெடியாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மெசேஜ் தான் நம்மளுக்கு. நம்ம கண்டிப்பாக இதற்கு பெரிய அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகி ஆகணும். அடுத்து தாய்வானை அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா, சப்போஸ் நடந்துருச்சு அப்படின்னா அடுத்து அவங்களுடைய குறி அருணாச்சல் பிரதேஷாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்தியாவுக்கு தொந்தரவு பண்ண வருவாங்க. சீனா அப்படிப்பட்ட நாடு தான். ஸோ அதுக்கு தான் இப்போ சைனா வந்து ஃபுல் ப்ரிப்பரேஷன் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்தில் போர் அப்படின்றது டோட்டலாக அன்அவாய்டபிள் அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது நண்பர்களே. பணம் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா சீனாக்காரன் என்ன பண்ணுவான்? ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் வந்து நம்மளால் அந்த போருக்கு செலவு பண்ண முடியும்பா அப்படின்னா கண்டிப்பாக அவன் செலவு செலவு பண்ணி தான் தீருவான். அதுக்கு வந்து தயக்கம் காட்ட மாட்டான். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.